வணக்கம். விரல் நுனியில் அறிவியல் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. விரல் நுனியில் அறிவியல். அற்புதம் நிறைந்த இயற்கையின் ரகசியம் அறிவியல் என்னும் அதிசய பெட்டகம். அற்புதம் நிறைந்த இயற்கையின் ரகசியம் அறிவியல் என்னும் அதிசய பெட்டகம். அறிவியல் என்பது அறிவொளி அகிலமே இதற்குள் அடக்கம். அறிவியல் என்பது அறிவொளி அகிலமே இதற்குள் அடக்கம். சூரிய மண்டலம் கடந்து பால்வழி அண்டத்திற்குள் பயணம் தொடர்கிறது இன்று. சூரிய மண்டலம் கடந்து பால்வழி அண்டத்திற்குள் பயணம் தொடர்கிறது இன்று. உழைத்து களைத்த மனிதனுக்கு உல்லாச வாழ்வினை காட்டியது அறிவியல். உழைத்து களைத்த மனிதனுக்கு உல்லாச வாழ்வினை காட்டியது அறிவியல். வீட்டுக்குள் விரல் நுனிக்குள் அறிவியல். விரல் நுனியை தட்டிவிட்டால் விந்தையுலகு வந்துவிடும் கைகளுக்குள். வீட்டுக்குள் விரல் நுனிக்குள் அறிவியல். விரல் நுனியை தட்டிவிட்டால் விந்தையுலகு வந்துவிடும் கைகளுக்குள். தேடலை தேட, பாடலை பாட, தகவலை பரிமாற, தகவல் தொடர்பினை பேண. தேடலை தேட, பாடலை பாட, தகவலை பரிமாற, தகவல் தொடர்பினை பேண. ஆய்வுகளை நகர்த்த, ஆராய்ச்சிகளை தொடர விரல் நுனிக்குள் வித்தகமாகுது அறிவியல். ஆய்வுகளை நகர்த்த, ஆராய்ச்சிகளை தொடர விரல் நுனிக்குள் வித்தகமாகுது அறிவியல். வனப்புண்டு வளர்ச்சியுண்டு எழுச்சியுண்டு ஏற்றமுண்டு அறிவியலில். வனப்புண்டு வளர்ச்சியுண்டு எழுச்சியுண்டு ஏற்றமுண்டு அறிவியலில். அறிவியல் இயந்திர மானுடமாகி விந்தைதனை புரியுது வியப்பினை தருகுது. அறிவியல் இயந்திர மானுடமாகி விந்தைதனை புரியுது வியப்பினை தருகுது. விரல் நுனியில் அறிவியல் எமக்கு ஆசீர்வாதம். விழிப்புணர்வு வேண்டும் பயன்பாட்டில். விரல் நுனியில் அறிவியல் எமக்கு ஆசீர்வாதம். விழிப்புணர்வு வேண்டும் பயன்பாட்டில். ஆக்கமும் அழிவும் அறிவியலே. ஆக்கமும் அழிவும் அறிவியலே. நன்றி, வணக்கம்.